ரெண்டு பேருக்குமே செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னும் போது வெளியில வந்து அதை பத்தி பேசணும். ஃபர்ஸ்ட் பேசினாதான் என்ன பிரச்சனைகள்னு தெரியும். And it's also a need sexual satisfaction. அவங்க தாம்பத்தியத்துல அவங்க வந்து கம்ஃபர்டபுளாகவும் அவங்க இதை பத்தி ஒரு ஹெல்தியான டிஸ்கஷன் அவங்களோட பார்ட்னரோடையும் சரி, அவங்க ஃபேமிலியோடையும் சரி இருக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம். அண்ட் இதை சரி பண்ணாலே நிறைய நேரங்களில் குழந்தையின்மை மாதிரியான பிரச்சனைகள், இன்டர்பர்சனல் கான்ஃப்ளிக்ட், தம்பதியருக்குள்ள இருக்கிற ஒரு இப்போ இருக்கிற தம்பதியினருமே நான் நிறைய பேர் பார்க்குறோம். வெஜினா எங்க இருக்கு, கிளிட்டரிஸ் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கறவங்க இன்னும் இருக்க தான் செய்றாங்க. நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் வரவங்க இன்னும் இருக்க தான் செய்றாங்க. இப்போ இருக்க காலகட்டம் we are in twenty twenty four and ரெகுலரா அந்த மாதிரி பீப்புளை மீட் பண்ணிட்டு தான் இருக்கோம். சில பேர் அப்படி யோசிப்பாங்க இல்லையா, ஏன் இதை பத்திலாம் பேசுறீங்க? அதுவே ஒரு தவறான கண்ணோட்டம் தான் நான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு வந்து லைக் தாம்பத்தியம்னா என்னன்னே தெரியாது, அவங்களோட பாடி பார்ட்ஸ்ல எந்த உறுப்புகள் எங்க இருக்குன்னே தெரியாது, சுய இன்பம்னா என்னன்னே தெரியாது, எப்படி ஒரு குழந்தை உண்டாகுதுன்ற மாதிரி ஏதாவது education இருக்கா? இப்போதான் செக்ஷுவல் education பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா பல வருடங்கள் முன்னாடிலாம் இது அவ்வளோ கிளாரிட்டி கிடையாது. ஸோ யாருக்குமே தெரியாது. தெரியாத ஒண்ணு வந்து கியூரியாசிட்டினால நிறைய குழந்தைகள் வந்து அவங்களே அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயன்று தவறான இடங்கள்ல இருந்து அதற்கான இன்ஃபர்மேஷனை பெற்றுக்கொண்டு தவறா வந்து தவறான வழியில போறதுக்கான வாய்ப்பு. இதை பத்திலாம் ஏன் பேசுறேன்னு கேட்குற ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. இப்படிலாம் நீங்க பேசக்கூடாது, பாடி பார்ட்ஸ் எல்லாம் டச் பண்ணக்கூடாது, அந்த ப்ரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் டச் பண்ணக்கூடாது, அது வந்து கல்ச்சுரலா அது வந்து ப்ராப்ளமா வரும், இல்லை அவங்க நம்புற அந்த ரிலீஜியஸ் பிலீஃப்ஸ்லாம் அது ஒரு தவறா இருக்கும், சுய இன்பம் பண்றதெல்லாம் ஒரு செக்ஷுவல் கான்டாக்ட்ல இருந்தா ரொம்ப வலி இருக்கும் போல, இல்ல ரொம்ப வந்து ஏதாவது you know pleat ஆயிடும் போல, ஸோ அதனால அதை அவாய்ட் பண்ணலாம். நார்மலா ஒரு ஃப்ரெண்ட்லியா எப்படி ஒரு பார்ட்னரோட இருக்குதோ அப்படிதான் இருந்துட்டு இருப்பாங்க ஒன் இயர் டூ இயர்ஸ். அப்புறம் எல்லாரும் சுத்தி இருக்கவங்கலாம் அவங்கள ப்ரெஷர் பண்றதுனால வருவாங்க ட்ரீட்மெண்ட்க்கு. அண்ட் அப்போதான் நம்மளுக்கு வந்து அவங்க தெரியும் அவங்களுக்கு அவங்களோட பாடி பார்ட் பத்தின.
Hello ma'am.
Hi.
So நீங்கள் வந்துட்டு இப்போ ஒரு கைனகாலஜிஸ்ட் அண்ட் செக்ஸாலஜிஸ்ட்ல எப்படி நீங்கள் இதை சூஸ் பண்ணீங்க? Like what motivated you?
Okay, so gynaecology, அதாவது ஆப்ஸ்டெட்டிக்ஸ் அண்ட் கைனகாலஜி அப்படின்னு சொல்லுவோம். So even when I was like an intern, like நான் வந்து இன்டர்ன்ஷிப்பில் தான் நம்ம நிறையா ஃபீல்ட்ஸில் வந்து நம்ம வந்து will go get exposed. Like அங்கே வந்து அந்த பேஷண்ட்ஸ் பார்க்குறது, சர்ஜிக்கல் ஸ்பெஷாலிட்டிஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆகும், மெடி மெடிசனுக்கு ஜென்ரல் மெடிசன், பீடியாட்ரிக்ஸ், இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷாலிட்டிஸில் போகும்போது I find my காலிங்னு சொல்லுவாங்களே சில பேர். ஸோ ஒரு பேஷனட்டாக நான் ஃபீல் பண்ணது is ஆப்ஸ்டெட்டிக்ஸ். ஸோ ஒரு டெலிவரி அண்ட் ஒரு டெலிவரி பார்க்கும்பொழுது இருந்த அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அண்ட் அதை வந்து ஒரு அந்த அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் ஒரு மதர் கிட்ட கொடுக்கும்போது இருந்த ஒரு joy, I didn't feel it with any other field. I liked everything. So ஒரு சர்ஜரி பண்ணும் போதும் I was happy, ஒரு you know medicine கொடுத்து ஒரு பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணும்போது I was happy. But I was more ஜாயஸ்னு சொல்லலாம். ரொம்ப எனக்குள்ளே இருந்த ஒரு பேஷன் வெளியானது is when I conducted a delivery. நான் ஒரு டெலிவரி கண்டக்ட் பண்ணி அந்த ஒரு குழந்தைய எடுத்து ஒரு மதர் கிட்ட கொடுக்கும் போது தான். ஸோ அதுதான் it was my calling. So அதனால நான் அந்த கைனகாலஜி சூஸ் பண்ணேன். And fertility and sexual medicine. So நான் ஃபர்டிலிட்டிக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு வந்தது. Because அ இன்ஃபர்டிலிட்டின்றது எங்களோட you know my parents are also fertility doctors. Um so நான் பார்த்துருக்கேன். ஸோ இப்போ ஒரு குழந்தை இல்லாததுல இருக்கிற அந்த தவிப்பு, அந்த ஒரு அ ஒரு எவ்ளோ ஒரு மன கஷ்டத்துல இருந்து வந்து அவங்க வந்து ஒரு குழந்தையோட போகும்போது இருக்கிற அந்த ஒரு சந்தோஷம் இல்லையா? ஒரு ஒரு டிரான்சிஷன், அவங்க லைஃப்ல இருக்கிற ஒரு பெரிய மாற்றத்துக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு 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 பேசேஜா இருக்கிறோம் அப்படின்னும் போது அதுல இருக்க ஒரு சந்தோஷம்ன்றது வேற. ஸோ அதை நான் வந்து ஆல்ரெடி பார்த்து தான் வளர்ந்துருக்கேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து பேஷண்ட்ஸ் பார்க்குறது, they become family actually. ஏன்னா எங்களோட ஃபர்டிலிட்டி சென்டர் ஆரம்பிக்கும் போதெல்லாம் அவ்வளோ சென்டர்ஸ் கிடையாது. ஸோ அப்போது இருந்த காலகட்டத்திலேருந்து பார்த்த பேஷண்ட்ஸ்லாம் it's like almost like family எங்களுக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்து வளரும் போது எனக்கும் அந்த மாதிரி ஒரு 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 ஃபேமிலியில் இருக்க ஒரு ஹாப்பினஸ்க்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு பேசேஜாக இருக்கணுன்றது எப்போவுமே என்னோட ஒரு விஷனாக இருந்தது. So I became a fertility specialist. So இப்போவும் நான் அதான் யோசிப்பேன். லைக் எப்போவுமே வந்து சி நிறைய இடங்கள்ல வந்து இப்போ சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும், இல்லை வந்து சில பிரச்சனைகள் இருக்கலாம் உடல் ரீதியாக. பட் இந்த ஃபர்டிலிட்டியில் மட்டும்தான் உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்றத விட ஒரு ஒரு மனக்குறை தான் அது. லைக் ஒரு குழந்தை இல்லை அப்படின்றது it's not a disease, it's just like ஒரு ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு ஸ்ட்ரெஸ் தான். ஸோ அதுலேருந்து அதுலேருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். அதுலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வந்து ஒரு ஒரு pregnancy அப்படின்றத அவங்க பார்க்கும்பொழுது இருக்கிற ஒரு மாற்றம், அந்த டிரான்சிஷன் இன் their life இல்லையா, அது ரொம்ப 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 ஒரு ஹாப்பியான ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ இந்த ஃபர்டிலிட்டிக்கு வரும்போது தான் I always felt sexual medicine. இப்போ நிறைய பேர் வந்து குழந்தை இல்லைன்னு வருவாங்க, பட் அவங்க ஆக்சுவலாக அவங்களோட செக்ஷுவல் லைஃப்பில் சரியான விஷயங்களை கடைப்பிடிச்சிருக்கவே மாட்டாங்க. ஸோ சீரான தாம்பத்தியம் இருக்காது, ரெகுலரான தாம்பத்தியம் இருக்காது, அதில் நிறைய டவுட்ஸ் இருக்கும், நிறைய அவங்க அதை வெளியில கேட்கறது, யார்கிட்ட கேட்கறது, எப்படி கேட்கறதுன்ற மாதிரி தயக்கங்கள்னால அதையே அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களோட தாம்பத்தியத்துல தான் பிரச்சனை இருக்கும், ஆனால் அவங்க குழந்தையின்மைக்காக நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் வருவாங்க. ஸோ நிறைய இடங்கள்ல வந்து அதையும் பார்க்காம அவங்களுக்கு குழந்தையின்மை ட்ரீட்மெண்ட் இல்லை சரி ஃபர்டிலிட்டி இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. But but what I feel, நான் என்ன யோசிக்கிறேன்னா, முதல்ல அந்த தாம்பத்தியத்தை சரி பண்ணால் அவங்களால நேச்சுரலாகவே ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும். அவங்களுக்கு இந்த மாதிரி குழந்தையின்மைக்காக சிகிச்சை தேவை கிடையாது. அண்ட் அதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பாடியில வந்து எந்த பிரச்சனையும் வந்தாலும், இப்போ உங்களுக்கு ஒரு கண்ணு வலிக்குது, இல்லை கண் மங்கலா தெரியுதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதே யோசிச்சுட்டே வீட்டிலேயே உட்காந்துட்டு இருப்பீங்களா, எப்படி இதை வெளியில சொல்றதுன்னு? அப்படி இல்லை, இமீடியட்டா ஒரு டாக்டர் போய் பார்ப்பீங்க, சரி என்ன ஆச்சு என்னன்னு பார்த்து அதை சரி பண்ணிட்டு வெளில வந்துருவீங்க. அந்த மாதிரி தான் செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸும். அதை வந்து நம்ம ரொம்ப மூடி மறைக்க மறைக்க அதுல இருக்க விஷயங்கள் வந்து லைக் ஒரு பயத்தையும் ஒரு ஒரு சார்ட் ஆஃப் ஒரு ஒரு அவங்களுக்குள்ள இருக்க ஒரு நெருக்கத்தையும் ரொம்ப ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ அதை பத்தி பேசாம, அது என்னன்றதை கேட்காம, யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியாம, அது ரொம்ப நாள் ஆகி அது அப்புறம் எல்லாரும் குழந்தை இல்லை உங்களுக்குன்ற மாதிரி சொல்லி அவங்கள ஒரு தனிப்படு தனிமைப்படுத்தி அந்த மாதிரி ஒரு ஒரு சொசைட்டிலேருந்து வர ப்ரெஷர்ஸ்குள்ள அவங்க போய் அப்புறம் ஃபைனலாக அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து இதை சரி பண்றதுன்றது ஒரு ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை இல்லையா? அதுக்கு பதிலா இது ஒரு அவேர்னஸ், கரெக்ட்டா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கா? இந்த மாரி தீர்வுகள் இருக்கு. அத கரெக்ட்டா தீர்வுகள் எடுத்து ஒரு ஒரு கரெக்ட்டான தாம்பத்தியத்திலிருந்து ஒரு ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதுன்றது ஒரு நார்மலான விஷயம் இல்லையா? And also see, uh men and women are equal. இப்போ ஆண், பெண் ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். அ இரண்டு பேருக்குமே செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னும்போது வெளியில வந்து அத பத்தி பேசணும் ஃபர்ஸ்ட்டு. பேசினா தான் என்ன பிரச்சனைகள்னு தெரியும். And it's also a need. இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு பெர்சன்ற ஒரு ஒரு விமனா இருக்கட்டும், ஒரு மென்னா மேல் பெர்சனா இருக்கட்டும், செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்க தாம்பத்தியத்துல அவங்க வந்து அ கம்ஃபர்டபுளாவும், அவங்க சாட்டிஸ்ஃபைடாவும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அம் குடும்பத்துல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தா தான் சொசைட்டில ஒரு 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 ஃபேமிலியா they'll be okay. And society ஓகேயா இருந்தா தான் the country will be okay இல்லையா? அதுதான் வந்து ஒரு ஒரு டைனமிக். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள அந்த ஒரு அம் இந்த மாரி விஷயங்கள ஓப்பனா பேசுறதற்கும், இந்த மாரி விஷயங்களுக்கு நெறைய தீர்வுகள் இருக்கு. அத சரி செஞ்சுக்கோங்க. அத இன்னும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியா மாத்திக்கோங்கன்னு சொல்றதுக்கு யாராவது இருக்கணும் இல்லையா? அந்த மாரி ஒரு பெர்சனா, அந்த மாரி ஒரு டாக்டரா நான் இருக்கிறத பத்தி நான் எப்பவுமே வந்து I am very happy and ரொம்ப அத நான் வந்து ரொம்ப விரும்பி தான் அத நான் I choose and I do. So yeah.
நீங்க விரும்பி சூஸ் பண்ணீங்க and you happy about it அப்படின்னீங்க. கொஞ்சம் தயக்கமோ இல்லாட்டி கொஞ்சம் பயமோ இருந்துச்சா, like when you were choosing this particular field?
Absolutely no. So நான் அத என்னைக்குமே அந்த மாரி பார்த்ததே கிடையாது. ஸோ அந்த மாரி பார்க்கிறவங்களும் எனக்கு வந்து சில பேர் அப்படி யோசிப்பாங்க இல்லையா? ஏன் இத பத்திலாம் பேசுறீங்க? எதுக்கு இத பத்தி இவ்ளோ வெளிப்படையா பேசுறீங்க? அப்படின்றது. ஸோ அதுவே ஒரு தவறான கண்ணோட்டம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாரி பேசி பேசி தான் இத ஏன் பேசுறீங்க? இது ஏன் வெளியில சொல்றீங்க? இது ஏன் வந்து அ இவ்ளோ ஓப்பனா டிஸ்கஸ் பண்ணணுன்றத சொல்லி சொல்லி தான் நெறைய பேருக்கு வந்து லைக் ஒரு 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 செக்ஷுவல் லைஃப், ஒரு தாம்பத்தியம்னா என்னன்னே தெரியாது. அவங்களோட பாடி பார்ட்ஸ்ல எந்த உறுப்புகள் எங்க இருக்குன்னே தெரியாது. ஒரு சுய இன்பம்னா என்னன்னே தெரியாது. என்ன மாதிரியான ஒரு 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 மேரேஜ்குள்ள போகும்போது அ அவங்க அ பார்ட்னர் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவங்க பார்ட்னரோட எப்படி சேர்ந்து இருக்கணுன்ற பத்தி எந்த ஒரு விழிப்புணர்வும் இருக்காது. அண்ட் ஆனா இதெல்லாம் நடந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஒரு சொசைட்டல் லா இல்லையா? நீங்க வந்து காலேஜ் போகும், ஐ மீன் ஒரு ஒரு பர்ட்டிகுலர் ஏஜுக்கு அப்புறம் நீங்க வந்து மேரேஜ் பண்ணிக்கணும். அப்புறம் குழந்தை பெற்றுக்கணும். ஆனா எப்படி எப்படி இதெல்லாம் பத்தி உங்களுக்கு தெரியும்? எங்கேருந்து நீங்க தெரிஞ்சுப்பீங்க? இப்ப ஸ்கூல்ல இருக்க education உம் கூட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இருக்கு, உறுப்புகள் இருக்கு, யூட்ரஸ் இருக்கு, ஓவரீஸ் இருக்கு, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆண்களுக்கு இந்த மாரி ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு குழந்தை உண்டாகுதுன்ற மாரி ஏதாவது அ education இருக்கா? இப்போ தான் செக்ஷுவல் education பத்தி பேசிட்டு இருக்கோம். காம்ப்ரிஹென்சிவ் செக்ஷுவல் education, அந்தந்த ஏஜுக்கு ஏத்த மாரி செக்ஷுவல் education. ஆனா பல வருடங்கள் முன்னாடிலாம் இது அவ்வளோ கிளாரிட்டி கிடையாது. ஸோ யாருக்குமே தெரியாது. ஸோ தெரியாத ஒண்ணு வந்து கியூரியாசிட்டினால நெறைய குழந்தைகள் வந்து அவங்களே அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயன்று தவறான இடங்கள்ல இருந்து அதற்கான அம் இன்ஃபர்மேஷன பெற்றுக்கொண்டு தவறா வந்து தவறான வழியில போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லையா? ஸோ இத பத்தி பேச பேச தான் புரியும் எல்லாருக்கும். புரிய புரிய தான் அதுல இருக்க விஷயங்கள், சி நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப என்ன சொல்றது, க கட்டுப்படுத்தி இதை வந்து பேசக்கூடாது அப்படி இப்படின்னு பண்ணும்போது அதுலேருந்து நெகட்டிவான விஷயங்கள் வெளியில வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அது ரொம்ப ஓப்பனாகவும் ஹெல்த்தியாகவும் டிஸ்கஸ் பண்ணும்போது குழந்தைக்குள் குழந்தைகளுக்கும் சரி, இல்லை ஒரு அடல்ட்டான பர்சனுக்கும் சரி, இந்த மாதிரி டீவியண்ட்டான தாட்ஸ், இந்த மாதிரி நெகட்டிவான தாட்ஸு, அதில் இருக்க ஒரு ஒரு நெகட்டிவான விஷயங்கள் அதை நோக்கி அவங்க பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி ஒரு ஹெல்த்தியான டிஸ்கஷன் அவங்களோட க பார்ட்னரோடையும் சரி, அவங்க ஃபேமிலியோடையும் சரி இருக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம். அண்ட் இதை சரி பண்ணாலே நிறைய நேரங்களில் குழந்தையின்மை மாதிரியான பிரச்சனைகள், இன்டர்பர்சனல் கான்ஃப்ளிக்ட், அதாவது தம்பதியருக்குள்ளே இருக்கிற ஒரு நெருக்கத்தில் இருக்க பிரச்சனைகள், இல்லை வந்து லைக் மெரைட்டல் ப்ராப்ளம்ஸ், இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இதை பற்றி யாராவது பேசி தான் ஆகணும். ஸோ எனக்கு எந்த தயக்கமே இரு தயக்கமுமே இருந்தது கிடையாது. In fact in fact I feel proud. ஏன்னா எத்தனையோ ஃபேமிலிஸ் இப்போ நான் இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால, லைக் அதான் இந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸை சரி பண்ணதுனால எத்தனையோ பேர் குழந்தைகளோட இருக்காங்க, எத்தனையோ பேர் ஹாப்பியாக இருக்காங்க, எத்தனையோ பேருடைய லைஃப் வந்து இன்னும் வந்து ரொம்ப க்ளோஸராகவும் அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் லீட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி எத்தனையோ குடும்பங்களுக்கு நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான இன்ஃப்ளூயன்ஸை கொண்டு வந்திருக்கோம்னு நினைக்கும் போது I am proud and I'm happy.
That is actually very good. And நீங்கள் வந்துட்டு இப்போ சொன்னீங்களா, நான் பேசுகிறது வந்துட்டு எனக்கு எந்த தயக்கமும் இல்லை and I'm happy to talk about it அப்படின்னு. பட் இன்னமும் நிறைய பேர் வந்துட்டு sex அப்படின்னு வந்தாலே வந்துட்டு they considering it as a taboo, like இதை பற்றி பேசக்கூடாது, நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க பேச ஆரம்பித்தோன்னே. ஸோ நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி ஏதாவது கிரிட்டிசிசம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா என்னுடைய ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை நான் வளர்ந்த விதமாக இருக்கட்டும், it's very ஒரு ரொம்ப ப்ராட் மைண்டடான ஃபேமிலி. அண்ட் ரொம்ப என்னோட வளர்ப்புமே அப்படி தான் இருந்திருக்கு. ஸோ எதை பற்றினாலும் நாங்கள் ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணலாம், எதை பற்றினாலும் ஒரு சந்தேகங்கள் கேட்கலாம், கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் வளர்க்கப்பட்டேனே. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா விஷயங்களையும் பற்றி கேட்டு தெரிஞ்சுட்டு கரெக்டான இன்ஃபர்மேஷன், யாருமே என்கிட்ட இல்லை இதை பற்றிலாம் கேட்கக்கூடாது, இதை பற்றிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னதே கிடையாது. என்னோட ஃபாதரும் சரி, என்னோட மதரும் சரி, ஒரு whoever like in my family. So அப்படி இருந்த ஒரு மேபி அந்த மாதிரி ஒரு வளர்ப்பில் இருந்ததுனாலயா என்னன்னு தெரியல, we always எல்லாமே ஓப்பனாக தான் we discuss. And அது ரொம்ப முக்கியம். நீங்கள் படி படித்து தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப முக்கியம். அண்ட் பேசி ஒரு விஷயங்களை வந்து உங்கள் ஃபேமிலி கிட்டேருந்து இம்பைப் பண்ணிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வளர்ந்த விதம் தான் நம்மளை வந்து ஒரு ஒரு நம்மளுடைய ஒரு திங்கிங்கை ஸ்ட்ரக்சர் பண்ணுது இல்லையா? ஸோ வளர்ந்த விதம் ஒன்று. அண்ட் நிறைய இடங்கள்ல இப்போ நீங்கள் கேட்டீங்க ஏன் வந்து நிறைய இடத்துல sex பற்றி பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப அப்படி தான் வளர்த்துருப்பாங்க. ஸோ இதை பற்றிலாம் பேசக்கூடாது, இதை பற்றி பேசினா அது வந்து சரியாக இருக்காது, ஸோ ஏன் இந்த ப இதை பற்றிலாம் ஏன் பேசுகிறேன்னு கேட்குற ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. இப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாது, பாடி பார்ட்ஸ் எல்லாம் டச் பண்ணக்கூடாது, அந்த ப்ரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் டச் பண்ணக்கூடாது, அது வந்து கல்ச்சுரலாக அது வந்து ப்ராப்ளமாக வரும், இல்லை அவங்க நம்புகிற அந்த ரிலீஜியஸ் பிலீஃப்ஸ்லலாம் அது ஒரு தவறாக இருக்கும். ஸோ சுய இன்பம் பண்ணுறதெல்லாம் ஒரு சின், ஒரு ஒரு பாவம் அந்த மாதிரி. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு. நான் இப்போ இருக்கிற தம்பதியினருமே நான் நிறைய பேர் பார்க்குறோம், வெஜினா எங்கே இருக்குது, கிளிட்டோரிஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறவங்க இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க. நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வரவங்களும் இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ இருக்க காலகட்டம் we are in twenty twenty four and ரெகுலராக அந்த மாதிரி பீப்புளை மீட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்ஃபேக்ட் அவங்க ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லை அவங்க பெரிய பெரிய பொசிஷன்ஸில் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்களோட பாடி பார்ட்ஸை பற்றின ஒரு புரிதல் இருக்காது. அண்ட் புரிதல் இல்லாததுனால அது ஒரு பயத்தை கொடுக்கும். ஸோ நம்ம இப்போ நம்ம ஒரு செக்ஷுவல் கான்டாக்ட்ல இருந்தால் ரொம்ப வலி இருக்கும் போல, இல்லை ரொம்ப வந்து ஏதாவது you know pleat ஆகிடும் போல, இல்லை ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும் போல. ஸோ அதனால அதை அவாய்ட் பண்ணலாம். நார்மலாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக எப்படி ஒரு பார்ட்னரோட இருக்குதோ அப்படி தான் இருந்துட்டு இருப்பாங்க ஒன் இயர் டூ இயர்ஸ். அப்புறம் எல்லாரும் சுற்றி இருக்கவங்கலாம் அவங்கள ப்ரெஷர் பண்ணுறதுனால வருவாங்க ட்ரீட்மெண்ட்க்கு. அண்ட் அப்போ தான் நம்மளுக்கு வந்து அவங்க தெரியும் அவங்களுக்கு அவங்களோட பாடி பார்ட் பற்றின புரிதல் இல்லை. ஏன்னா அவங்க வளர்ந்த விதம் அப்படி, அவங்க எக்ஸ்போஸ் ஆன அந்த பிலீஃப் சிஸ்டம் அப்படி. ஸோ அதை ஒரு பாயிண்ட்ல நம்ம பிரேக் பண்ணி இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கரெக்டாக அதை எஜுகேட் பண்ணும்போது அதுலேருந்து வெளில வராங்க. ஸோ வளர்ந்த விதங்கள், அவங்களுக்கான பிலீஃப் சிஸ்டம், இதெல்லாம் தான் ஒரு பர்சனை வந்து டிசைட் பண்ணுது. ஸோ சின்ன வயசுலேருந்தே சில விஷயங்கள் அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற புரிதல்களை கொடுத்துட்டே வந்தோம்னா அவங்க எம்பவர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. சி நம்மளுக்கு எது கர சில விஷயங்கள் கரெக்டு தப்புன்னு இருக்க தான் செய்யுது இல்லையா? ஸோ அதில் டிசைட் பண்ணுறதுக்கான சுதந்திரத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். பட் அது என்னன்றதை முதல்ல சொல்லணும் இல்லையா? இதுனா என்ன, ஒரு பாடி பார்ட்னா என்ன, அதை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், கன்சென்ட்னா என்ன, ஒருத்தங்க கிட்ட ஒப்புதல் வாங்கி செய்யணும்னா என்ன, இதெல்லாம் ஒரு குழந்தைகளுக்கு எல் சின்ன வயசுலேருந்தே சொல்ல சொல்ல தான். அவங்க டச் பண்ணுறாங்கன்னா அவங்க கன்சென்ட் உங்ககிட்ட கேட்டுட்டு தான் செய்யணும். அந்த மாதிரியான விஷயங்கள் என்ன, உங்க பாடி பார்ட்ஸ்னா என்னென்ன பாடி பார்ட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நடந்தால் என்ன பிரச்சனைகள் வரும், ஒரு ஒரு ஏஜ்ல எல்லாத்தையும் ஒரே ஏஜ்ல சொல்ல வேண்டியதில்லை. சொல்ல சொல்ல தான் அந்த குழந்தைகள் அந்த மாதிரி ஓப்பன் கான்வர்சேஷன் இருக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு வர டவுட்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த குழந்தைங்களுக்கு வர நிறைய தாட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் கிளாரிஃபை பண்ண பண்ண தான் அவங்க ஒரு எம்பவர்டாக வளருவாங்க. அவங்க எம்பவர்டாக வளரும் போது அவங்க தவறான பாதைகளில் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. அண்ட் அதற்கான சிஸ்டம்ஸும் அதற்கான ப்ராப்பரான சேனல்ஸும் இருக்கும்போது it's always better.
So இப்போ வந்துட்டு உங்ககிட்ட அடிக்கடி நிறைய பேஷண்ட்ஸ் வராங்கல்ல, அதில் மேல் பேஷண்ட்ஸ் அதிகமாக, ஃபீமேல் பேஷண்ட்ஸ் அதிகமா மேம்?
ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் நான் ஃபீமேல் செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் தான் நிறையா டீல் பண்ணுறேன். So Female patients தான் அதிகம்.
okay. ஓகே. மேல் பேஷண்ட்ஸ் வந்திருக்காங்க.
ஸோ மேல் பேஷண்ட்ஸ் யூஸ்வலாக இப்போ எங்களோட ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் we have Doctor Kamaraj also. So so அவர் வந்து ஆண்களுக்கான செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸை வந்து கம்ப்ளீட்டாக பார்த்துக்கிறதுனால நிறைய மேல் பேஷண்ட்ஸ் அவங்க கிட்ட போவாங்க. So female patients I take care.
Okay. Okay.
நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டை வந்துட்டு ஹேண்டில் பண்ணியிருப்பீங்கல்ல, லைக் your first patient. அப்போ உங்களுக்கு வந்துட்டு எப்படி ஃபீல் ஆச்சு? லைக் கொஞ்சம் தயக்கம் இருந்துச்சா? நம்ம ஏதாவது சொன்னால் அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்களோ, நம்ம கரெக்டாக தான் பேசுகிறோமா, அந்த மாதிரி ஏதாவது தாட்ஸ் இருந்துச்சா மேம்?
இல்ல, அ எப்படின்னா லைக் நான் I'm telling in a very humble way தான். ஸோ சி யூசுவலா ஆஸ் அ டாக்டர் இல்லையா, we are trained. நான் என்ன சொல்வேன்னா, எதுவுமே நம்ம கண்டுபிடிப்பு கிடையாது. லைக் திடீர்னு வந்து நான் இத கண்டுபிடிச்சு நான் இந்த மாரி பேசணும், இந்த மாரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. ஸோ நம்ம நாங்க படிக்கும் போதுலேருந்தே ஒரு செகண்ட் இயர், தேர்ட் இயர்லேருந்தே பேஷண்ட்ஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆயிட்டே தான் இருப்போம். ஸோ பேஷண்ட் கிட்ட எப்படி ஒரு ஹிஸ்ட்ரி எடுக்கணும், என்ன மாதிரி பேசணும், எப்படி அவங்கள கவுன்சில் பண்ணணும், எந்த மாதிரியான இப்போ ஒரு சர்ஜரினா அத பத்தி எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும், அவங்கள எப்படி வந்து ஒரு அம், அம், அவங்களுக்கான ஒரு கம்ஃபர்ட்ட எப்படி குடுக்கணும். இந்த மாரி ஒவ்வொரு லெவல்லையும் எத்தன வருடங்கள். So five and half years of U G and then three years of P G இதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது we are மோர் என்ன சொல்றது, அதுக்காக ட்ரெயின்டாக இருக்கிறதுனால அந்த மாதிரி தயக்கங்கள் இருந்ததில்ல. Of course I was happy. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் பேஷண்ட், என்னோட பேஷண்ட், அவங்க டெலிவர் ஆக போகிறது ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் தான். ஸோ அவங்க குழந்தை இல்லாமல் வந்து குழந்தை பெற்று அவங்க டெலிவர் ஆகும்போது that was a huge you know reward for me. ஏன்னா இதான் என்னோட ஃபர்ஸ்ட் பேஷண்ட், அவங்களுக்கு நம்ம பண்ண ட்ரீட்மெண்ட்டில் அவங்க வந்து ஒரு டெலிவர் ஆகுறாங்கன்றது ஒரு வேறு விதமான ஒரு ஃபீலிங் தான். பட் பயம் தயக்கம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது அது அப்படியே ஒரு என்னை தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் என்னால் வந்து சொல்ல முடியும் என்ன கேட்கணும், என்ன சொல்லணும், என்ன கவுன்சில் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நம்ம பல வருடங்கள் ட்ரெயின் ஆகுறதுனால அந்த மாதிரி தயக்கங்கள் இருந்தது இல்லையா.
ஸோ நீங்கள் பேரண்டிங் பற்றி சொன்னீங்க. எனக்கு வந்துட்டு நீங்கள் வளர்ந்த விதம் இப்படி தான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு இது கேட்கும்போது. Because நாங்கள் வளரும் போதோ இல்லை எங்கள் ரிலேட்டிவ் சைடில் இருந்தோ நான் சொல்கிறேன், யாருமே வந்துட்டு நீ ஏன் கேள்வி கேட்குற அப்படின்னு தான் ஒரு கொஸ்டின் பண்ணுவாங்களே தவிர கேள்வி கேளு அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த விஷயத்த வந்துட்டு நீங்கள் இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு எப்படி கன்வே பண்ண விரும்புவீங்க மேம்?
ஸோ கண்டிப்பாக பேரண்ட்ஸ் தான் ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் ஒரு சைல்டுக்கு. சைல்டுன்னு இல்லை, அந்த வளர்கிற வரைக்கும் வச்சுக்கோங்களேன், ஒரு twenty years twenty one years வரைக்கும் அவங்களோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் இல்லையா. ஸோ அந்த கான்டாக்டை கரெக்டாக செட் பண்ணிக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஈக்குவேஷனை கரெக்டாக செட் பண்ணிக்க வேண்டியது. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஓ இந்த பிரச்சனையில மாட்டிட்டோமா, இப்போ ஒரு குழந்தைக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிடுது அப்படின்னா முதல்ல அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிற குழந்தைகள் தான் அதிகம். ஐயோ எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க இல்லை அடிப்பாங்க, சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அதிகம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. எத்தனை குழந்தைகள் எனக்கு இது நடந்தால் என்னோட அம்மா கிட்ட முதல்ல சொல்லணும், சொன்னால் அவங்க வந்து என்னை பார்த்துப்பாங்க, தப்பாகவே இருக்கட்டும் பட் இருந்தாலும் நான் சொன்னேன்னா முதல்ல என்னை வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு அப்படின்னு இருக்க குழந்தைகள் எத்தனை. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த கான்டாக்டை நீங்கள் செட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். நான் அப்படி தான் ஃபீல் பண்ணியிருக்கேன். எனி சுச்சுவேஷன் என்னோட ப்ராப்ளம்னா என்னோட பேரண்ட்ஸை ஃபஸ்ட்டு நான் சொல்லி, எதுவாக வேணா இருக்கலாம், நான் சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா தவறாக இருந்தால் பேசுவாங்க என்கிட்ட அதை பற்றி, ஏன் அந்த மாதிரி ஆரம்பிச்சு, ஏன் அப்படி நான் யோசித்தேன் அப்படின்றத பற்றி of course we'll have a discussion. ஆனால் அது ஒரு ஹெல்த்தியான டிஸ்கஷனாக தான் இருக்கும். அண்ட் நான் எனக்கு வந்து ஒரு செக்யூராக நான் ஃபீல் பண்ணுறதுக்கு என் ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் நின்றுருக்காங்க. ஸோ அதை வந்து செட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது தவறிட்டோம்னா நிறைய நேரங்களில் நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா your children will not be in your control. So கண்ட்ரோலுன்றதை தாண்டி அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான பேரண்டிங், நான் வந்து நான் சொல்றத நீ செய்யணும் அப்படின்னு அந்த அத்தாரிட்டேட்டிவான பேரண்டிங் இருக்குல்ல, அதுதான் நிறைய வழி வழியா ஃபாலோ பண்ற ஒரு விஷயம். நான் சொல்றேன் நீ கேளு, ஆ இது கரெக்டு, இதை பண்ணு அப்படின்ற மாதிரி இல்லாம அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத சொல்றதுக்கான ஸ்பேஸை கிரியேட் பண்ண வேண்டியது is very important in parenting. And இப்போ நிறைய ஜென்டில் பேரண்டிங் அப்படின்லாம் சொல்றோம். பட் சி ஜென்டில் பேரண்டிங்னா என்னன்னா ரெஸ்பெக்ட்ஃபுல் பேரண்டிங். நீங்க வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும், இன்னொரு பர்சனும் ஒரு ஹியூமன் தான், அவங்க ஏதோ சொல்ல வராங்க, அவங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத கன்வே பண்ற ஒரு கரெக்டான டயலாக் இருந்தாலே குழந்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப எம்பவர்டாகவும் அவங்க வந்து ஒரு விரிவான ஒரு சிந்தனையோடும் வளருவாங்க. அந்த விரிவான சிந்தனை, எது நடந்தாலும் நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட், இதெல்லாம் வந்து அவங்கள ரொம்ப ஒரு பாசிட்டிவான பர்சனாக தான் வளர்க்கும். அது ரொம்ப முக்கியம் இந்த சொசைட்டியில். ஏன்னா வந்து ஆஹ் நம்மள எல்லா எல்லா குழந்தைங்களும் அவங்க பேரண்ட்ஸை என்னை வந்து ப்ரௌடாக நினைக்கணும்னு தான் யோசிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான பேரண்டிங்லேருந்து வர குழந்தைகள் வந்து கண்டிப்பாக தவறாக போகிறதுக்கானவோ இல்லை ரொம்ப நெகட்டிவான ஒரு சினாரியோக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கம்மி. அண்ட் அந்த மாதிரி குழந்தைகளை பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டியதில்லை. எங்கே போகிறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதில்லை. என்ன பண்ணாலும் கரெக்டாக பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்கன்றது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். ஏன்னா நம்ம ஈக்குவேஷன் அப்படி இல்லையா? ஸோ பேரண்டிங்கிறது is absolutely important. அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதுக்கப்புறம் தான் ஸ்கூல்ஸு, டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா நிறைய நேரங்களில் பார்த்தா குழந்தைகள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட தான் ரொம்ப க்ளோஸராக இருப்பாங்க. ஏன்னா அந்த வேக்யூம், அந்த ஒரு ஒரு க்ளோஸ்னஸ் அவங்களுக்கு வீட்டிலேருந்து கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரியான ஒரு ஈக்குவேஷன் அவங்க பேரண்ட்ஸோட அவங்களுக்கு அமையறது இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாமே சொல்லலாம். அண்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ தூரம் வந்து இன்டலெக்சுவலாவோ இல்லை எவ்வளோ தூரம் அவங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான மெச்சூர்டான ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்கன்றதும் நம்மளுக்கு தெரியாது.
மெச்சூர்டாகவும் இருப்பாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது பிரச்சனைகள், ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். So parenting is number one. So அதை கரெக்டாக பண்ண வேண்டியது, அதற்கான ஒரு சினாரியோ அமைச்சு கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
இப்போ மூவிங் ஆன் ஃப்ரம் பேரண்டிங், இப்போது ரொம்ப ரீசெண்ட் டேஸில் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த டிப்ரெஷனோ இல்லாட்டி ஸ்ட்ரெஸ்ஸோ வரதுக்கு காரணம் வந்துட்டு இந்த நெகட்டிவ் காமெண்ட்ஸ்.
ம்.
ஸோ ஜென்ரலாக ஜென்ரலாகவே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வீடியோ பார்க்குறோம், அந்த யூடியூபே இருக்கட்டும், இல்லாட்டி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எந்த ஒரு சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், வீடியோ இருக்குது. கமெண்ட் செக்ஷன் ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்போ if there are hundred comments, அதில் seventy five to eighty comments வந்து நெகட்டிவாக இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன மேம் நினைக்கிறீங்க? Like why are people doing that and is it really necessary அவ்வளோ நெகட்டிவிட்டி?
கண்டிப்பா கிடையாது. So see first if you are a person, நீங்க வந்து ஒரு கருத்து சொல்றீங்க அப்படின்னா, இன் ஜென்ரல் ஒரு சொசைட்டியில் ஒரு கருத்தை சொல்லும் போது அந்த கருத்து ஃபஸ்ட்டு கரெக்டாக ஒரு ஃபேக்சுவலாக இருக்கணும். இப்போ நான் ஒரு டாக்டர், நான் ஒரு விஷயம் பேசுகிறேன்னா அதுக்கான சயின்டிஃபிக் ஃபேக்ட் கரெக்டாக இருக்கணும். நம்மளுக்கு தோ நம்ம என்ன வேணால் சொல்லலாம் அப்படின்றது இல்லாமல் ஒரு ப்ராப்பரான ஒரு கரெக்டான ஒரு ஒரு கான்டென்ட்டாக இருந்தால் that is okay. So அப்படி இருக்கும்போது அதற்கு ஒரு பத்து பேர் நெகட்டிவாக சொல்வாங்கன்றது ஒரு ஒரு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு கூட சொல்லலாம். அவங்க என்ன யார் என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்கிறதுக்கான சுதந்திரம் இருக்குது. ஆனால் ரொம்ப வல்கராகவும் ரொம்ப அப்யூசிவாகவும் மற்றவங்களை கீ ரொம்ப கீழே இறக்கி பேசுகிற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அண்ட் அப்படி இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் இக்னோர் பண்ண தான் செய்யணும். ஏன்னா you are putting yourself out இல்லையா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை வெளியில் வைக்கிறீங்க. அந்த மாதிரி கமெண்ட்ஸை கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணுறது உங்களோட மென்டல் ஹெல்த்துக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக அதை தான் செய்யணும். அண்ட் அந்த மாதிரி இருக்கிறவங்க ஏன் அப்படி செய்கிறாங்கன்னா, it's like அவங்களோட இன்செக்யூரிட்டி, அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பயமோ இல்லை ஒரு ஃபியரோ இல்லை அவங்களுக்குள்ளே இருக்க ஒரு சின்ன ஒரு நெகட்டிவான விஷயத்த அவங்க உங்கள் மேலே ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு தான் அதை செய்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அது அவங்களுக்கு செட் ஆகலைன்ற போது அது ஒரு நெகட்டிவாக வெளியில் கொண்டு வரதுன்றது அவங்களோட ப்ரொஜெக்ஷன். அது நீங்கள் கிடையாது, அது உங்களுடைய நீங்கள் சொன்ன கான்டென்ட்காக கிடையாது, உங்களுக்காக கிடையாது, அது அவங்களோட ஓன் நெகட்டிவிட்டி. ஸோ நம்ம அதை நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு அதை வந்து ஸ்ட்ரெஸ் ஆக ஸ்ட்ரெஸ் ஆகிறதோ ரொம்ப டிப்ரெஸ் ஆகிறதோ அப்படின்றத கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண வேண்டியது is important. அவங்க அப்படி தான் அப்படின்ற மாதிரி யோசிச்சு விட்டுறணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்க தான் செய்வாங்க. லைஃப்பில் நம்ம நிறைய விஷயங்கள் தாண்டி தான் வரணும் இல்லையா? அதுவும் விமனாக இருந்தால் the challenges are more. So அதெல்லாம் தாண்டி வரணும்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரியான காமெண்ட்ஸ், இந்த மாதிரியான பேச்சுக்கள் இதெல்லாம் தாண்டி தான் வரணும். அதற்கான ஒரு திக் ஸ்கின் நம்மளுக்கு இருக்க தான் செய்யணும். நம்ம பண்ணுறது கரெக்டாக இருந்தால், நம்ம பண்ணுறது சொசைட்டிக்கு பெனிஃபிஷியலாக இருந்தால் கண்டிப்பாக அதை செய்யணும். அது அதற்காக ஒரு ஃபியரோ இல்லை பயமோ ஒரு டிப்ரெஷனோ தேவையே கிடையாது. உங்களுக்கு தெரியணும் நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க. That's more than enough.
Thank you very much ma'am. Those words they were really brave. Like என்னதான் வந்துட்டு சம்டைம்ஸ் நம்மளே லோ ஆனாலும் இந்த மாதிரி ஒரு வேர்ட்ஸ்லாம் கேட்டால் வந்துட்டு ஓகே இது வந்து ஒரு பூஸ்டப் மாதிரி தான், நம்ம ஓகே போயிடலாம், ஏன்னா ஜஸ்ட் ஒன் ஸ்டெப் டவுன் தான், நீ இன்னொரு டூ ஸ்டெப்ஸ் மேலே ஏறிக்கலாம் அப்படின்ற மாதிரி மோட்டிவேட் பண்ணுற மாதிரி you spoke. It was really awesome. Thank you very much.
Thank you so much. Thank you.